ஓம் பிரம்ம தேவாய நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய பயதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஓம் பிரம்மதேவாய நம. கடகராசிக்கு இந்த வாரம் வந்து ரொம்ப நல்லதே நடந்துருக்குது. ஏன்னா சுக்கிரன் ரெண்டில் இருக்கிறார். சுக்கிரன் ரெண்டில் இருந்தால் நாலு கூடியும் பதினொன்று கூடிய ரெண்டில் இருந்தால் உங்களுக்கு பணம் பேர் எல்லாம் நல்லா அள்ளி தருவார். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் வந்து கனக புஷராக கண்டிப்பாக போடாதீங்க. குரு பன்னெண்டில் இருந்தால் கனக புஷராக போடக்கூடாது. ஆனால் படிப்பு நல்லா வரும். கன கடகராசிக்காரர் படிப்பு நல்லா வரும். ஆனால் ஹாஸ்பிட்டல் செலவு கொஞ்சம் வரும், அது கொஞ்சம் பார்த்துக்க. பணம் மட்டும் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் இப்போ கடகராசியில் யாராக இருக்கிற வைரத்தை போட்டால் ரொம்ப நல்லதே தருவார். வைரம் முத்து ரெண்டு சேர்ந்து போட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக தீர்ந்துடும். நீங்கள் போட்டு பாருங்கள், உங்கள் ஜாதகம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எப்படி ஒரு சின்ன மூக்குத்தி யாரும் போடுங்க. மதுரை மீனாட்சி அம்மனுக்கு எப்படி மூக்குத்தி ஃபேமஸோ ரொம்ப நல்லதே நடக்கும். சனி பகவான் ஒம்போதில் ஒம்பதில் இருக்கார். ஒம்பதில் இருந்தால் சனி ரொம்ப நல்லதே செய்வார். ஏன்னா கடகராசிக்கு பதினாறாவது பற்றி பார்க்குறாரு சனி. கடகராசிக்காரர் பாருங்கள், இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே வண்டி வாகனம் வாங்குறீங்க, இல்லை வாங்கியிருக்கீங்க, இல்லை முன்கூட்டியே வாங்குறீங்க, வண்டி வாகனம் கண்டிப்பாக வாங்குறீங்க. ஆனால் இந்த வாரம் வந்து தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப பணம் அள்ளி தருவார். தொழில், சினிமா நடிகர், சீரியலுக்கு புதி புதிய சக்ஸஸ்களுக்கு ரொம்ப நல்லது தருவார். ஆனால் கடகராசி போகிற கோயில் வந்து திங்களூர் சந்திரன் டெம்பிளுக்கு போயிட்டு கஞ்சனூர் சுக்கிரன் டெம்பிளுக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப பணம் அள்ளி தருவார். ரெண்டு பேர் இந்த வாரம் அந்த கோயிலுக்கு போயிட்டு எப்படியாரும் கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு தரிசனம் பார்த்துட்டு வாங்க. இந்த வருஷம் பூர்த்தி உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகாத மறக்காதீங்க. அதே மாதிரி புதன் வந்து உங்கள் ஜாதகத்தில் மூணாவது இடத்துல இருக்கிறார். ரொம்ப நண்பர், புதி புதி நண்பரெல்லாம் தருவார். புதன் வந்து ரொம்ப நல்லதே செய்வார். புதன் ரொம்ப நல்லா செய்வார். நாலுல செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் பத்தாவது அதிபதி பார்க்குறாரு. நாலுல பன்னெண்டுல குரு குரு இருந்து நாலாவது அதிபதி பார்க்குறாரு. உங்கள் ஜாதகத்தை நாலு பார்க்குறாருன்னா அவன் இருக்கிற இடத்துல அஞ்சாவது இடம், உங்கள் லக் ராசிக்கு வந்து நாலாவது இடம். உங்களுக்கு நிம்மதி ரொம்ப நல்லா இருக்குது. யார் யார் இந்த கடகராசிக்காருக்கு இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு இடம் வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்க, வண்டி வாங்குறீங்க, இல்லை புதிய தொழில் ஏதாவது செய்கிறீங்க, புதிலி புதி புதி மாற்றங்கள் நிறைய நிறைய டிபெண்ட்ஸ் சேர்ந்துடும். புதி புதி வாய்ப்புகள் நிறைய வரும். மிஸ் பண்ணாதவங்க யாருக்கு யாருன்னு கேட்காத புதிய ஏதாவது சக்ஸஸ் வேலை வந்துச்சுன்னா டக்குன்னு செய்யுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யாரோ நாலு பேரை கேட்குறீங்க, அவனுக்கே கெட அவனுக்கு ஏதோ கெட ஒரு நெகட்டிவ் திசை நடந்துக்குது. உங்களை பார்த்தா உங்களுக்கு பொறாமைப்பட்டுட்டு இருக்கும். அவன் சொன்னதான், டேய் செய்யாதடா கம்முன்னுறான்னு சொல்லி கொடுத்துருவான். உங்களுக்கு ஏதோ ஒரு தாட் வந்து சேரும். இப்போ ரஜினிகாந்த் முன்ன பேசினார், கடவுள் ஒன்று ஏதோ ஒன்று காதல் சொல்லிகிட்டே இருக்கும், சைடா சைடானா. ஆனால் ஒரு சில நேரத்தில் அது வந்து போகும். ஆனால் அந்த அந்த சில இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புதி புதி மாற்றங்கள் நிறைய சக்ஸஸ் கொடுக்கும் கடகராசிக்காருக்கு. அதில் வெற்றி வெரி சக்ஸஸ். நீங்கள் போகிற கோயில் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் குலதெய்வருக்கு ஏதாவது போயிட்டு விளக்கேற்றிட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லதே நடக்கும். குலதெய்வருக்கு கொஞ்சம் போயிட்டு விளக்கேற்றிட்டு வாங்க, அதில் வந்து நீங்கள் வைர முத்து இந்த வாரம் போட்டு பாருங்கள். வைர சின்ன வைர முத்து எதுவுமே இல்லை நம்மக்கிட்ட, வைரமும் இல்லை முத்து இல்லை சார், அவ்வளோ வாங்க முடியாது சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. கண்டிப்பாக ஏதாவது அரிசி எடுத்துட்டு மீனுக்கே போட்டால் நல்லாயிருக்கும். அரிசி சோறு ஏதாவது மீனுக்கே போடுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். ஆனால் கடல் தண்ணியில் குடித்தா உங்களுக்கு பாவம் தீந்துடும். எந்த கோயிலுக்கு அப்படி மாதிரி இல்லை, கடல் எந்த கடலாலும் சரி, நீங்கள் சென்னையில் இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படியோ கடல் குளிச்சால போகிற திருச்செந்தூர் முருகன் கோயில் போனாலும் கடல் குளிக்கணும், ரொம்ப நல்லதே நடக்கும். கண்டிப்பாக கடக ராசிக்காருக்கு இந்த இந்த வாரம் வந்து உங்களுக்கு நல்ல டைம் அமைய போது. புதி புதி மாற்றங்கள், புதி புதி வேலைகளும், புதி புதி ஐடியாங்களை போட்டால் நல்லாயிருக்கும். கடக ராசிகருக்கு இந்த வாரம் வந்து ஏதாவது ஒரு புதிய ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கண்டிப்பாக ஒரு பே ஒரு பென்னு இல்லைன்னா ஒரு புக்கு, ஒரு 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 ட்ரெஸ்ஸு, ஏதாவது புதிய ட்ரெஸ் எடுத்து போடுங்க. உங்கள் வாழ்க்கை வந்து வெரி சக்ஸஸ் கொடுக்கும். அதில் வெரி வெரி சக்ஸஸ் கொடுக்கும் கடக ராசிக்காருக்கு. கடக ராசி வந்து ரொம்ப நல்லதே நடக்குது இந்த வாரம், கண்டிப்பாக ரொம்ப நல்லது நடக்குது. இது வரைக்கும் நீங்கள் ராசி பலன் கேட்டுக்கிறீங்க. நான் இது வரைக்கும் ஒரு இருபத்தையாயிரம் லட்சம் பேர் ஜாதகம் பார்த்துக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் என்னோட என்னோட டெக்னிக் என்ன தெரியுமா? உங்களுக்கு லக்கி நம்பர் மொபைல் நம்பர் கொடுக்குது. என்னென்ன லக்கி நம்பர் வாங்கினா நல்லா இருக்கும், என்ன லக்கி நம்பர் வண்டி வாங்கினா நல்லா இருக்கும், என்னோட அக்கௌண்ட் நம்பர் லக்கி நம்பர் வாங்கினா நல்லா இருக்கும், என்னென்ன ட்ரெஸ் டெய்லி போடணும், என்னென்ன கலர்ஸ் உங்களுக்கு டெய்லி யூஸ் பண்ண நல்லா இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு என்ன ரத்னங்களை போட்டால் நல்லா இருக்கும். கல் போட்டாலே உங்களுக்கு கடவுள் உங்கள் பக்கத்தில் வர ஒரு க ரத்னங்கள், இந்த ரத்னங்கள் போட்டாலே எவ்வளோ நல்லது நடக்கும், இந்த ரத்னங்கள் போட்டால் சக்ஸஸ் கொடுக்கும், இது போட்டால் எப்படி எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ண உங்களோட வாழ்க்கை சக்ஸஸாக இருக்குது, என்னோட டேட்டில் நட்சத்திரத்தில் வா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் சக்ஸஸ் இருக்கும். மக்கள் குழந்தைக்கு என்ன மாதிரி புது புது நேம் வைக்கணும், என்ன மாதிரி ஸ்டைலில் நேம் இருக்கணும், என்னென்ன லெட்டருக்கு யோகா இருக்கும், இந்த லெட்டர்ஸ் இந்த லெட்டருக்கு எவ்வளோ சக்ஸஸ் இருக்குது, இந்த மாதிரி மக்களுக்கு குழந்தைக்கு பேர் வைக்கிறதோ. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை கெட்டு போயிருக்கு. உங்கள் ஜாதகத்தில் என்னடா எங்கள் அப்பா நல்லா வாழல, எங்கள் தாத்தா நல்லா வாழல, எங்கள் பாட்டி நல்லா வாழல, எங்கள் அம்மா நல்லா வாழல, நான் கூட நல்லா வாழ முடியாது, எனக்கு படிப்பும் இல்லை புத்தியும் இல்லை, என்னடா இருக்கிறவங்க நான் டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்கிறேன். உங்கள் குழந்தை நல்லா சூப்பர் ஸ்டார் ஆகணும், உங்கள் குழந்தை கலைஞர் மாதிரி ஆகணும், உங்கள் குழந்தை ஜெயலலிதா மாதிரி ஆகணும், உங்கள் குழந்தை அஜித் விஜய் மாதிரி ஆகணும்னா உங்கள் ஜாதகம் வந்து நல்லா இருக்கணும். அந்த மாதிரி எந்த நேரத்தில் உங்கள் குழந்தை பிறந்த உங்களுக்கு பணம் அள்ளி வரும், புத்தி வரும், அறிவு வரும். அதே மாதிரி இந்த மாதிரி நேரம் எந்த நேரத்தில் குழந்தை பிறக்கணும், அதை ஒரு டைம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் அண்ணாமலை இது பாஷையில் பாடுவார், ஆட்டோக்கார ஆட்டோக்கார பாடு இலவசமாக வந்து போகிறேன். அந்த மாதிரி உங்கள் உங்கள் இந்த குழந்தை பிறக்கிற டைமுனா நீங்கள் நல்ல நேரம் எடுத்துக்கணும் கண்டிப்பாக. அதுக்காக என்னோடய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிட்டா அப்போ இப்போ தான் என்னோட குழ என் குழந்தைக்கே சிசரிங் நடந்துருக்குது, எந்த நேரத்தில் எந்த நட்சத்திரத்தில் எந்த டேட்டில் என்ன குழந்தை பிறந்துட்டா எனக்கு சக்ஸஸ் வரும், எங்கள் புருஷனுக்கு நல்ல வேலை கிடைக்கும், எனக்கு வேலை கிடைக்கும். அதை மாதிரி யோகத்தை கொடுக்குற டைம் என்ன டைமு, அந்த டைமை எடுத்துக்கிட்டு உங்கள் குழந்தை உங்கள் வீட்டில் ஒரே ஒரு குழந்தை பிறந்தா போதும் சூப்பர் ஸ்டார் ஆகிடுங்க. எனக்கு நல்லா தெரியும் உங்கள் டைம் கெட்டு இருக்கலாம், ஆனால் உங்கள் குழந்தை பிறந்தவொடனே உங்களுக்கு சக்ஸஸ் வெரி சக்ஸஸ் வரும். இந்த டைமை நமக்கே ஃபோன் பண்ணி எடுத்துங்க. கண்டிப்பாக பாருங்கள், குழந்தை பிறக்கும் உங்கள் வீட்டில் எவ்வளோ சக்ஸஸ் வரும் எடுத்துக்க பாருங்கள். இது என்னோடய டெக்னிக். இந்த டெக்னிக் நான் யூஸ் பண்ணிங்க,
நீங்கள் கூட பணக்காராகலாம். உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்குற நட்சத்திரம் என்ன, யோகத்தை கொடுக்குற நட்சத்திரம் என்ன, அறிவு கொடுக்குற நட்சத்திரம் என்ன, அந்த அறிவு டைம் நான் எடுத்து கொடுக்குறேன். நீங்கள் இந்த நேரத்துக்கு இந்த நம்மளோட ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு டைம் எழுது கொடுக்குற அந்த நேரம் வந்து உங்களுக்கு கரெக்டான டைம். இந்த நேரத்தில் குழந்தை பிறந்தால் சக்ஸஸ் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு தேடி வர்றேன். கண்டிப்பாக நல்ல நேரம் கொடுக்குறேன்.